அனைவருக்கும் வணக்கம். Latha Sethuraman, தஞ்சாவூர், நம்பர் நானூற்றி அறுபத்தி ஐந்து. பெருமாள்பாடல்கள். ஓம் அச்சுதாய நமக, ஓம் அனந்தாய நமக, ஓம் கோவிந்தாய நமக. நமோ நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, நமோ நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா. திருப்பதி மலையில் திகழும் நாதனே எங்கள் பெருமாளே, திருவருள் புரியும் தேவாதி தேவா மாதே பெருமாளே, பரமிடர் தீர வந்தோமையா வேங்கட பெருமாளே, மாமலை வாசா எங்கள் வாழ்வினில் இந்நாள் பொன்னாளே. நமோ நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, நமோ நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா. எட்டெழுத்திலே இனிய மந்திரம் கொண்டாய் பெருமாளே, எங்கள் சந்ததி காக்க வந்தவன் நீதான் பெருமாளே. கஷ்டம் நீக்கிடும் கருணை தெய்வமே கலியுக பெருமாளே, காலம் காலமாய் காவல் தந்திடும் கோகுல திருமாலே. நமோ நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, நமோ நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா. ஏழுமலையிலே வாழும் தெய்வமே வேங்கட பெருமாளே, ஏழு ஜென்ம வினை தீர்க்கும் மாயனே திருமலை பெருமாளே, ஆழ்கடலிலே ஆதிமறைகளை மீட்டவன் நீதானே, அமுதமாகிடும் உனது நாமமே இனிமை அதுதானே. நமோ நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, நமோ நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா. ஆறு வகையான ஆதாரங்கள் வாழும் பெருமானே, அஷ்ட சித்திகளில் அனந்த சித்தி தந்திடும் பெருமாளே, பேறு பெற்றதால் பார்க்கும் பாக்கியம் பெற்றோம் பெருமாளே, பேராயுதமும் உனது நாமமும் மதுரம் அதுதானே.
Google Pay for Google Pay for Business option நாற்பது ரூபாய் பெறப்பட்டது.
ஐந்து நிலையிலும் அழகிய கோலம் காட்டும் பெருமாளே. அர்ச்சனை செய்தோம் அச்சாவதார் மாமழை திருநாளே. உந்தன் தரிசனம் உலகில் அதிசயம் கண்டோம் பெருமாளே. உள்ளம் பொங்க உன் நாமம் கூறினோம் ஆனந்த பெருமாளே. நமோ நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, நமோ நமோ நாராயணா, நமோ நமோ நாராயணா. நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். Latha Sethuraman, தஞ்சாவூர், நம்பர் நானூற்றி அறுபத்தைந்து. பெருமாள் பாடல். ஹரி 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 கோவிந்தா, ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்தா, ஜெய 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 கோவிந்தா, ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்தா, ஹரி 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 கோவிந்தா, ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்தா, கோவிந்தநாதா கோகுல பாலா, குன்றினில் திகழும் மங்கை நிவாசா, கோவிந்தநாதா கோகுல பாலா, குன்றினில் திகழும் மங்கை நிவாசா, திருவடி சரணம் ஸ்ரீ வெங்கடேசா, திருவருள் புரிவாய் ஸ்ரீனிவாசா. உன்னை காண வந்தோமே மலையேறி வந்தோமே, உன்னை காண வந்தோமே மலையேறி வந்தோமே, மாலே வருவாய் பெருமாளே. மாதவ ஹரி கோவிந்தா, மதுசூதன கோவிந்தா, ஹரி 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 கோவிந்தா, ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்தா, ஹரி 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 கோவிந்தா, ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்தா, ஸ்ரீ ஹரி ரமணா சங்கடஹரணா, சத்ருவ உருவாய் திகழும் ஸ்ரீனிவாசா, பொன்னடி தரணும் ஸ்ரீ வெங்கடேசா, புகழினை தரணும் பூமகள் வாசா, குறை தீர வந்தோமே உன் குன்றில் வந்தோமே, குறை தீர வந்தோமே உன் குன்றில் நின்றோமே, இறைவாருள்வாய் பெருமானே. ஹரி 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 கோவிந்தா, ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்தா, ஜெய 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 கோவிந்தா, ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்தா, கேசவ ரமணா கோவிந்த கோவிந்தா, கோபாலா கோவிந்தா, அனந்த நிலையா ஆதிபராகா, ஆறுதல் அருளும் அன்பினிவாசா, ஆனந்த நிலையா ஆதிபராகா, ஆறுதல் அருளும் அன்பினிவாசா, மலரடி சரணம் ஸ்ரீ வெங்கடேசா, மங்களம் தரணும் ஸ்ரீனிவாசா, தலம் நாடி வந்தோமே தயை வேண்டி நின்றோமே, தலம் நாடி வந்தோமே தயை வேண்டி நின்றோமே, உடனே வருவாய் பெருமாளே. ஹரி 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 கோவிந்தா ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்தா ஜெய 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 கோவிந்தா ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்தா மாதவ ஹரி கோவிந்தா மாமாயா கோவிந்தா ஹரி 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 கோவிந்தா ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்தா ஜெய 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 கோவிந்தா ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்தா. சந்தன மணமாய் நின்றுடும் மனமே சத்தியமலையின் தத்துவ குணமே. சந்தன மணமாய் நின்றிடும் மனமே சத்தியமலையின் தத்துவ குணமே. சீரடி தரணும் ஸ்ரீனிவாசா உன் கோயில் வந்தோமே உன் வாசல் நின்றோமே. உன் கோயில் வந்தோமே உன் வாசல் நின்றோமே எதிரில் வருவாய் பெருமாளே. ஹரி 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 கோவிந்தா ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்தா ஹரி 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 கோவிந்தா ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்த் ஜெய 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 கோவிந்தா ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்தா ஹரி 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 கோவிந்தா ஹரி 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 கோவிந்தா ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்தா ஜெய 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 கோவிந்தா ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்தா ஜெய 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 கோவிந்தா ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்தா ஜெய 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 கோவிந்தா. நன்றி, வணக்கம்.